வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாவது திருமணத்துக்கு ரெடியாக இருக்காரு prasanth அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதை பற்றின விரிவான செய்தியை நாம் இப்போ பார்க்கலாம். prasanth பல வருடங்களுக்கு பிறகு ஹீரோவாக நடிச்சிருக்கும் படம் தான் அந்தகன். ஹிந்தியில் வெளியாகி மெகா ஹிட்டான அந்தாதுன் படத்தோட ரீமேக்காக இது உருவாகியிருக்கு. இந்த படத்தை இயக்குனரும் prasanth-இன் தந்தையுமான தியாகராஜன் இயக்கியிருக்காரு. சிம்ரன், பிரியா ஆனந்த், கார்த்திக் உள்ளிட்ட பலரும் நடித்திருக்கும் இந்த படம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. விஜய், அஜித், ரஜினிகாந்த், கமலஹாசன் அவங்களுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறாரு. ஆனால் உண்மையிலே விஜய் இல்லைன்னா அஜித் ஆகியோரின் ஒருவர் இடத்துல இருந்திருக்க வேண்டியவர் என்றாலே அவர் prasanth தான். தியாகராஜனின் மகனான அவர் நைன்டிஸோட மிக பிரபலமான ஹீரோவாக வலம் வந்தவர். நடிக்க வந்த சில காலத்திலேயே மணிரத்னம், பாலமகேந்திரா போன்ற லெஜெண்ட் இயக்குநர்கள் இயக்கிய படத்தில் நடித்து பலரது கவனத்தையே ஈர்த்தார். prasanth-ஐ பொறுத்தவரை எந்த கதாபாத்திரம் என்றாலும் அசால்ட்டாக செய்யக்கூடியவர். அவருக்கென்று மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமும் ஒன்று நைன்டிஸில் இருந்துச்சு. அந்த ரசிகர் பட்டாளத்தை தக்க வைக்கும் வகையில தான் அவரது படங்களும் இருக்கும். வரிசையாக பல ஹிட்டுகளை கொடுத்து அதகலப்படுத்தியிருந்தார். முக்கியமாக prasanth-க்கென்று பெண் ரசிகர்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு உள்ளிட்ட மொழிகள்லையும் கலக்கினார். அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் நடந்துச்சு. அதன் காரணமாக சினிமாவில இருந்து அவரது கவனம் விலகியதை அடுத்து அவரையே சினிமா விலக்கி வச்சிருந்துச்சு. சுழல் இப்படி இருக்க பல வருடங்கள் கழித்து ரீ என்ட்ரி கொடுத்திருக்காரு. அந்த வகையில அந்தாதுன் படத்தோட ரீமேக்காக உருவாகி இருக்கும் அந்தகன் படத்துல நடிச்சிருக்காரு. முதல்ல இந்த படம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆக இருந்துச்சு. ஆனால் சில காரணங்களால் ஆறு நாட்களுக்கு முன்னதாகவே, அதாவது ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்குது. பதினஞ்சாம் தேதி தங்கலான் உள்ளிட்ட படங்கள் வெளியாக இருப்பதால எதற்காக ரிஸ்க் அப்படின்ட்டு தியாகராஜனும் prasanth-உம் நினைச்சிருக்கலாம். அதனால தான் முன்கூட்டியே ரிலீஸ் செய்கிறார்கள் என்றும் திரைத்துறையில பரவலான பேச்சு எழுந்திருக்கு. படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிள் கடந்த மாதம் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதே போல படத்தோட ட்ரைலரும் வெளியாகியிருக்கு. அதனை பார்த்த ரசிகர்கள் திருப்தி அடைஞ்சிருக்காங்க. prasanth குறித்து பேசிய தியாகராஜன், எனது மகனுக்கு சுக்கிர திசை ஆரம்பிச்சிருச்சு, இனி தமிழ் சினிமாவில் பெரிய ரவுண்டு வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. topstar டாப் கியர்ல செல்வாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுக்கிடையே prasanth ரெண்டாவது திருமணம் செஞ்சு கொள்ள இருக்காரு அப்படின்ட்டு சமீப காலமாகவே ஒரு பேச்சு ஓடிச்சு. இந்த நிலையில அந்தகன் ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில கலந்து கொண்ட அவரிடம் திருமணம் குறித்து கேள்வி முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அதற்கு பதிலளித்த அவர், திருமணம் என்பது நிச்சயம் ஒரு நாள் நடக்கும், நான் ஓகே சொல்லிவிட்டு ரெடியாக தான் இருக்கேன், என்னை புரிந்து கொள்ற மாதிரி பொண்ணு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு prasanth பேசியிருக்காரு. topstar prasanth-ஐ யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அவரோட அந்தகன் படத்துக்கு யாரெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Trendy Cinema-வை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.